உண்மை.
ஏ
ஜாமம் என்பது நான்கு.
ம்
முதல் ஜாமம், இரண்டாவது ஜாமம், மூன்றாவது ஜாமம், நான்காவது ஜாமம்.
ம்
மூன்றாவது ஜாமத்தில் கண்டதை உண்டானால் கண்டிப்பாக பலிக்கும்.
ஏ
நீ எந்த ஜாமத்துல கனவு கண்டாய்?
நானோ நான்காவது ஜாமத்திலே கனவு கண்டிருக்கின்றேன். என்ன கனவு, எப்படி ஏற்பட்ட கனவு தெரியுமா?
என்ன கனவுமா கண்டீங்க?
என் தாய் தந்தை மார்களுக்கு என்ன ஆபத்து நேருமோ? தாய் தந்தை மார்களுக்கு என்ன தீவினை நேருமோ? தாய் தந்தை மார்களுக்கு அந்த தீமூட்டி எரிந்ததை போல் என் தேகமோ நடுங்குதாடி. என் தாய் தந்தை மார்களுக்கு என்ன தீவினை நேருமோ தெரியாது.
ஆ
ஒரு தீயாகப்பட்டது பத்தி எரிந்தால் எப்படி இருக்குமோ அது போல் என் தேகம் எல்லாம் தீயா எரிகிறது.
ஆ ஆ
என் உடம்புகெல்லாம் படபட என்று நடுங்குகின்றது.
ஆ ஆ ஆ
அது மட்டும் கிடையாது, நான் என்னமோ இருந்து இருந்து சுந்திரம் என் தேகமோ நடுங்குதோடி.
என்னமோ இருந்திருந்து என் தியாகம் எல்லாம் விளங்கினது.
ஆமா.
அது மட்டுமா, நாளை படுகாலத்தில் ஒரு ரவரத்தினை மாலை ஒன்று மாலை போட்டு அந்த நவரத்தின மாலையோ அது பின்னமா வருவன் என்று பிரியமுடன் இருந்ததாலே என்னமோ தெரியாது, என் தாய் தந்தைக்கு எந்த ஆபத்து நேருமோ தெரியாது, என் அண்ணன் தம்பி மார்களுக்கு ஏதாவது ஆபத்து வருமோ தெரியாது.
ஆமா. ஆ ஆ
நாளை நடக்கின்ற படுகளத்தில் நவரத்தின மாலை வரும் என்று சொன்னது.
ஆ ஆ அப்படியா?
இரு, டீ குடிக்கிறாங்கப்பா. டீ டைம்ல கூட பாட்டு பாடிட்டு இருக்கிறதானா?
ஏட்டே
பாடு. ஆ பாடுமா.
பஞ்சன மீதில் இருந்து பக்கத்தில் இருந்தும் என்ன பஞ்சன மீதில் இருந்து பக்கத்தில் இருந்தும் என்னை வந்தனையாக சொல்லும் பகையுள்ள அசுரராக்கி தானம்மா கிஞ்சித எந்தவிக்கு கேட்கவில்லை அம்மா. வந்தனை உன் அடியாளைக்கு பகிர்ந்திட வேணும் தாயே.
என்னம்மா சொல்ற?
ஆனால் அம்மா, உன் பக்கத்தில் நான் இருந்து என்ன பலன் ஆச்சுது?
ம் ஏ
அந்த அபிஷகுணமாகிய அசுரர் வாக்கி என் செவிக்கு கேளாமல் போய்விட்டது.
ஏ ம் ஏண்டி உன் செவி கேட்கல?
அதனால என் பக்கத்துல தானே இருந்தேன்,
ஒரே ஒத்து போயிட்டாங்க உள்ள வந்து.
ஏ
அது என் செவிக்கு கேட்கலையே. அசுர அசுரர் வாக்கு சொல்லி சென்றீங்கல்ல, வஞ்சனை இருக்கிறது, அதனால என் செவிக்கு கேட்கல.
அதுலயும் ஒரு வஞ்சனை இருக்கிறது. ம் அப்படியா அம்மா சுந்திரம், அசிரியர் உரைத்த வாக்கு அறியவே சொல்கின்றேனா?
அதெல்லாம் சும்மா அது. ஆ
பணிந்தலத்தி இல்லாமல் பெண்மாலை
தண்ணி விட்டு
வரிசையுடன் பாசமாக வருவேன். தந்தையாருக்கு என்ன ஆபத்து நேருமோ? அந்த சிறியர் வாக்கப்பட்டது என் செவிக்கு மட்டும் கேட்டது, உன் செவிக்கு கேட்கவில்லை என்று சொல்கின்றாயே அம்மா.
ஆமா ஆமா
அந்த சிறியர் வாக்கும் ஒரு வஞ்சனம் செய்கிறது அப்படின்னு சொல்ற.
ஆமா ஆமா.
ஆனால் என்ன நேரமோ என்ன ஆபத்து நேரமோ தெரியாது.
ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் இந்த பஞ்சனையிலே இப்படியே இருக்கின்ற நேரத்திலேயே இந்த அசிரியர் வாக்கப்பட்டது சொல்லிக் கொண்டிருக்கிறது.
ஆ இருக்கிறது.
இப்ப என்ன செய்ய போற?
நம்ம பஞ்சனில் இருக்கலாம்.
ஏமா
இந்த பஞ்சனை விட்டு அடுத்த பஞ்சனை அலங்கரிக்கின்றேன்.
ஆ ஆமா.
அந்த பஞ்சனையிலே சென்று
ஆ
கனவுல பணம் கிடைச்சிச்சுன்னா செலவுக்கு ஆகுதா?
ஆ அது எல்லாம் கிடையவே கிடையாது.
இவங்க சொல்றாங்க அதெல்லாம் நடக்காதுங்க.
ஒண்ணும் நடக்காதில்ல.
ஆ ஆ
அதனால இந்த பஞ்சனையிலே கனவு கண்டாய்.
ஆமா.
இந்த பஞ்சனை விட்டு அடுத்த பஞ்சனை உனக்கு அலங்கரிக்கிறேன்.
விட்டு ஆமா ஆமா.
அந்த பஞ்சனையில இருந்து சொல்றியா? அப்படியே ஆகட்டுமா?
ஆ
ஆட்டம் ஆட்டம்.
ஆட்டம்.
ஓய் ஓய் ஓய்,
நம்ம இப்போ எங்க வந்திருக்கின்றோம்?
ஆட்டு கொட்டாய்க்கு.
பொன்னுருவி இடத்திலே வந்திருக்கின்றோம்.
ஆ
பொன்னுருவிக்கு தாதி வேலை செய்யக்கூடிய சுந்தரவல்லியை நான் அழைத்ததாக வரசை.
ஆ ஆ பெண்ணே சுந்தரம்,
ஆ என்ன சுந்தரமா?
நம்ம ரெண்டு பேரும் அப்படித்தான்.
ஆ சரி.
இனிமேல் இங்க பாரு, அதாவது கர்ண மகாராஜன் உன்னை ஏன்னா அழைச்சிருக்கிறாரு.
ஆ ஆ கண்ணமுக ராஜா இருக்கிறாரா?
ஆமாங்க, வாழாமே.
சரி, போயிட்டு பார்க்கலாமா? போலாமா?
ஆ ஏய், தக்கு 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 தக்கு.
ஆ நட போலாம்.
சுந்தரம்,
அரசே.
நான் அங்குதேசத்தை ஆளக்கூடிய என்னுடைய வீரோ அதிபல கர்ணராஜன்.
ஆ. ஓஹோ, அறிந்து கொண்டேன்.
ஏனென்றால் உங்களை நாடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
ஆ. எங்கு?
என்னுடைய மனைவி என்று சொல்லக்கூடிய பொன்னுருவி அம்மன் உன்னுடைய தாய், அன்னவளுக்கு பணிவிட செய்யக்கூடிய சுந்தரவல்லி நீ.
ஆ. ஆமா ஆமா, சுந்தரவள்ளி நானு.
ஏனென்றால் நான் தொட்டு தாலி கட்டிய மனைவி.
ஆ. ஆ. ஆ.
டீ குடிக்கிறது பேசாம.
நான் போர்க்களம் போக போகிறேன்.
ஓஹோ.
பதினேழாம் நாள் யுத்தம், நான் சண்டைக்கு சமருத்தம் செய்ய போகிறேன்.
ஆ. ஆ.
அதனால் நான் நாங்கல்யம் சூடிய மனைவி.
ஆ. ஆ.
அன்னவளிடத்தில் ஒரு வாக்குவாதம் வார்த்தை வாய் வார்த்தை ஆடிவிட்டு நான் போவதற்காக வந்திருக்கிறேன்.
ஆ. ஆ.
நான் சொன்னது என்று சொல்லி அந்த பொன்னுருவி அம்மனை வரசி.
ஆ. ஓ, உன்னிடத்திலே பொன்னுரு அம்மனை அழைத்து வர சொல்றது.
ஆமா ஆமா, ஆகட்டும்.
அப்படியா? சென்று வருகிறேன் ஐயா. அன்னமே தோழி தான மருமத போட்டி தாயே.
உக்காரு.
அன்னமே தோழி தான மருமத போட்டி தாயே. மன்னவர் கண்ணராஜன் மகிழ்ச்சியா வருக வருக. ராஜம்மா, வண்ணமாய் வருக வென்ற வந்தே நான் அடியம்மா. சொன்ன உடல் இருந்து வா, சுருக்குடன் எழுந்து வருவார். ஆனால் அம்மா, உன்னுடைய மன்னவராகிய கண்ண மகாராஜனாம் அவரே வந்து பதினேழாம் நாள் யுத்தத்துக்கு செல்ல வேண்டுமா, அதனால உன்னை சீக்கிரம் வரம்படி உத்தரவு செய்திருக்கிறார்.
யாரு சொன்னாங்க? யாரு சொன்னாங்க? புருஷன்.
உன் புருஷன் சொன்னாரு
என் புருஷன் என்ன பேரு?
கண்ண மகாராஜன்.
கர்ண மகாராஜன்.
ஆமா.
அடி இழிவான குலத்துக்கெல்லாம்.